பொருத்தம் பார்க்க வர்றாங்க. பொருத்தம் பார்க்க வரும்போதுங்க இந்த தோஷங்கள் விலகிறதுக்கு, தோஷங்கள் நீங்கிறதுக்கு பல வழிகள் இருக்குங்க சாதக ரீதியாக. இப்போ காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா தோஷம் நீங்க. அப்போ லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த பக்கம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ராகுக்கு எல்லா 9 நவக்கிரகம் இந்த பக்கம் இருந்துச்சு, ராகுக்கு இது பிடியில் இருந்தால் அதாவது ராகு தோஷம், அதாவது காலசர்ப்ப தோஷம். அதே இந்த சைடு ரைட் சைடு இருந்துச்சுன்னா யோகம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. செவ்வாய் தோஷம் லக்கணத்தில் இருந்தாலும் சரி, 2 4 7 8 12 இருந்தால் செவ்வாய் தோஷம். அதேமாரி ராகுக்கு இதுதான் தோஷம். களத்திர தோஷம், தார தோஷம், 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே களத்திர தோஷம். இந்த மாதிரி தோஷங்கள் நிறைய இருக்குதுங்க. விதி விலக்கு, ஒரு ஆணும் பொண்ணும் சேர்த்துறோம், ஒரு பொருத்தம் பார்க்குறோம். அந்த பொருத்தம் பார்க்கும்போது காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம், ராகுக்கு தோஷம், செவ்வாய் தோஷம், இப்படி வந்து தோஷங்கள் நிறையா இருக்குது. தோஷங்கள் நீங்க என்ன வழி? தோஷங்களை நீங்கணும், அதுக்கு என்ன வழி? கிட்டத்தட்ட வந்து எல்லா பொருத்தம் பார்க்கும்போது ஏதோ ஒரு தோஷம் வந்து, இல்லை திசா சந்தியில் ஒரு பிரச்சனை வந்துடுது, ஒன்றில் செவ்வாய் இருக்குது, ஒன்றில் செவ்வாய் இல்லாமல் போயிடுது, ஒருத்தருக்கு ராகு கேது இருக்குது, ஒருத்தர் ராகு கேது இல்லாமல் போயிடுது. இதுக்கு வந்து ஒரு சாதகத்தில் வந்து முன்னோர்கள் குறியிட்டது ஒன்று இருக்குது சாதகத்தில். எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்கள் லக்கணத்தில் வந்து லக்கணத்தில் இருந்தாலும் சரி, அதாவது உங்கள் லக்கணத்தில் குரு பகவான் இருக்கார், சுக்கிரன் புதன் இருக்கார். அப்போ அப்படி அவர் இருந்தாலுமே நீங்கள் அந்த தோஷத்தை நீங்கக்கூடிய சாதகம்னு சொல்லலாம். எப்படிங்க? இப்போ ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாங்க, ஒரு பசங்களும் பிள்ளையும் லவ் பண்ணுறாங்க. ஒரு பையனுக்கு ராகு கேது இருக்குது, அந்த பொண்ணுக்கு ராகு கேது இல்லை, அந்த பிள்ளைக்கு செவ்வாய் இருக்குது, அந்த பையனுக்கு செவ்வாய் இல்லை. நல்லா இருக்கிறாங்க, நல்லா வாழ்கிறாங்க. நீங்கள் அவங்க சாதத்தை வாங்கி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். லக்கணத்தில் குரு புதன் சுக்கிரன் இந்த சுபகிரகம் இருக்குதுங்க. நான் நிறைய சாதகம் இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களை எல்லாத்தையும் வாங்கி வாங்கி பார்க்குறது கொண்ட பார்ப்போம். உங்களுக்கு இவ்வளோ தோசை இருக்குது, நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க, பசங்க பிள்ளை பற்றி நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாங்க. அவங்களுக்கு சேரக்கூடிய இறைவன் என்ன சேர்த்துறாரு? லக்கணத்தில் வந்து ராகு கேது குரு இந்த மாதிரிலாம் இருக்காங்க. கேந்திரத்தில் லக்கணத்தில் 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, இப்படி இந்த இடத்துல போகிறான் பாருங்க, சுபகிரகம் அங்கே இருக்குதுங்க. இல்லை குரு ஆட்சி பெற்றிருக்கார், இல்லைன்னா புதன் ஆட்சி பெற்றிருக்கார், இல்லைன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்றார். நான் சொல்கிற கேந்திரத்தில் லக்கணத்தில் 4 7 10 இந்த இடத்துல இருக்குது. அதாவது லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி போய் பிழைக்கிறவங்க, செல்வாக்காக பிழைக்கிறவங்க எல்லாருமே, அதாவது லவ் பண்ணி போய் பிழைக்கிறவங்க எல்லாருமே ஜெயிச்சது கிடையாது, புரியுங்களா?
அதில் வந்து இப்போ 100க்கு 100 கிடையாதுன்னு சொல்ல முடியாது. 10க்கு ஒரு 5 ஓகே, 5 ஃபெயிலியர் தான் ஆயிடுது. அப்போ அந்த சாதகத்தை பூரா நம்ம வாங்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, கேந்திரத்தில் சுபகிரகம் இருக்கும்போது அந்த ராகுக்கேது இருந்தால், இப்போ ஒரு பையனுக்கு வந்து ராகுக்கேது இல்லை, செவ்வாய் இல்லை, அந்த பொண்ணுக்கு ராகுக்கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, திசா சந்தியே இருந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பசங்க பிள்ளைய பற்றிட்டு வண்டி வாகனம் வீடு சொத்தோடு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன, இதுக்கு இது இது சாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாமா? சாதகத்தில் என்ன மாதிரி வருது அப்படின்னு கேட்டால், கேந்திரத்தில் சுபகிரகம் இருக்குதுங்க. எத்தனை தோஷமாக இருந்தாலும் அடிபட்டு போயிருங்க. அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க, சொத்து சுகம் பொண்ணு பொருளோடு வாழ்கிறாங்க. இதை என்னங்க சொல்ல முடியும்? நம்ம பார்க்குறோம், 10 பொருத்தம் இருக்கா, ராகுக்கேது இருக்கா, காலசர்ப்ப யோகமா தோஷமா, செவ்வாய் இருக்கா, ராகுக்கேது இருக்கா, நம்ம இதில் வந்து கண்ணில் என்னமோ எண்ணெய் விட்டுட்டு பார்க்குற மாதிரி எல்லாம் பார்த்து தோண்டி எடுத்து எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு நம்ம எடுத்து நம்ம சொல்கிறோம். அந்த லவ் பண்ணி போகிற சாதகத்தை பார்த்திங்கன்னா அது இயற்கையாகவே ஆண்டவனே சேர்த்து வச்சுருக்காரு. எப்படி அந்த சாதகம் பூரா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லக்கணத்தில் சுபகிரகம் இருக்குதுங்க. குரு, புதன், சுக்கிரன் அந்த கிரகம் இருக்குது. 4ஆம் இடத்துல அதே மாதிரி இருக்குது, 7ஆம் இடத்துல அது மாதிரி இருக்குது, அதே மாதிரி 10ஆம் இடத்துல. ஒவ்வொரு சாதகத்துலேயும் சொல்கிறேன், ஒரு சாதகத்தில் இத்தனை கிரகம் அங்கங்கே இருக்க முடியாது. ஒரு நபரோட சாதகத்தில் 4ஆம் இடத்துல இருக்குது, ஒரு சவரத்தில் வந்து 7ஆம் இடத்துல இருக்குது, ஒன்று 10ஆம் இடத்துல இருக்குது, இந்த ஒரு இடத்துல லக்கணத்தில் இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது எப்படின்னா அவங்க சேர்ந்து கூடி வாழ்கிறாங்க. தோசை அடிவிட்டு போயிடுதுங்க. தார தோஷம், 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் களத்திர தோஷம் எல்லாமே அடிவிட்டு போயிருங்க. 11ஆம் இடம் வேலை செய்யலைங்க. இதுதாங்க தோஷம். அப்படின்னா தோஷத்துக்கு பரிகாரம் உண்டு. இந்த இந்த சாதகப்படி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தோஷம் விலகுதுன்னு அர்த்தம். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.